Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2025, அதாவது இந்த 2024 லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு NOTIFICIATION வந்து அடுத்த இயர் ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து டெஸ்ட்டு இதெல்லாமே அட்டன் பண்ண போகிறீங்க. ஸோ எந்த புதுசாக ஜாயின் பண்ணக்கூடிய, ஏற்கனவே வந்து படிச்சுட்டு இருக்காங்க அவங்கள வந்து நான் பெருசாக எதுவும் சொல்ல போகிறல. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து நீங்கள் இந்த exam எழுத போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னுடைய சில ஆலோசனைகளும் நீங்களுக்கு வந்து இந்த தகுதியெல்லாம் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய ஒரு கருத்து. ஓகே, ஏன்னா வந்து நீங்கள் இதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்று, தகுதியான ஆள் மட்டும் இதில் வந்து நீங்கள் வந்து போட்டியிடுறது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான ஒன்று. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து யதார்த்தமாக ஏதோ ஒரு எக்ஸாமுக்கு தயாராக வரேன், அப்போ டிஎன்பிசிக்கு தயாராகிறேன், படிச்சிருக்கேன், சும்மா எழுதி பார்க்கணுன்னு இதில் போட்டிங்க அப்படின்னா உங்களை நிறைய, ஏன்னா இப்போ வந்து தமிழில் வந்துருச்சு, நிறைய பேர் வந்து எழுதி அந்த எக்ஸாமோட அந்த மார்க் ரொம்ப ஹையாக போயிடுச்சுன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பையனோட அந்த லைஃப் வந்து பாதிக்கும். இன்னொன்று height இதெல்லாம் கொஞ்சம் சரியாக இருக்கிற ஆள் இதை முயற்சி பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன சஜஷன். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு NOTIFICIATION எடுத்திருக்கேன். இது என்ன பண்ணால் உங்களுக்கானது கிடையாது. இப்போ லாஸ்ட் இயர் இப்போ நடந்துகிட்டு இருக்க அந்த அவங்களுடைய கேண்டிடேட்டோட வந்த NOTIFICIATION தான் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு பேசிக் அனலைஸ் கொடுத்து இது ஓகே, இதெல்லாம் வந்து நீங்கள் தகுதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு முக்கியமான நோக்கம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டியதுன்னா உங்களுக்கு வந்து age லிமிட் வந்து இருக்கணும். மினிமம் வந்து யூஆர் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 18லேருந்து 23க்குள்ளே வந்து இருக்கணும். 18 to 23. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஏன்னா வந்து இந்த இயரே வச்சு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணக்கூடியதாக கூட வச்சுக்கலாம். ஓகே, உங்களுடைய இது என்ன அப்படின்னா 0 எப்படி வரலாம் அப்படிங்கிறது இது வந்து எதிர்பார்ப்பு. ஓகே, 2025 இந்த டேட்டை மையமாக வச்சு ஓகே இப்படி வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த 18 to 23க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி எஸ்டி கேட்டிருந்து கேண்டிடேட்டுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து age ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓகே, அதே போல் வந்து ஓபிசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 இயர்ஸ் வந்து age ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகே, இப்போ வந்து இஆர் கேண்டிடேட்டில் வந்து எந்த டேட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டேட்டுக்குள்ளே வந்து இதில் இருந்து இதுக்குள்ளே, இதில் இருந்து இதுக்குள்ளே அப்படிங்கிறது இது இடைப்பட்ட நாட்களில் வந்து பிறந்தவராக இருக்கணும். இப்போ வரக்கூடியதில் வந்து எப்படி இருக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ 2025ன்னு போகிறோம் இல்லையா, 2000 ஒரே நிமிஷம் கால்குலேட்டர் எடுத்துக்கிட்டேன். 2025 மைனஸ் இப்போ நான் வந்து 2007ன்னு போட்டேன் அப்படின்னா 18 வருது. ஓகே, ஸோ இது என்னவா இருக்கலாம் அப்படின்னா வந்து 1/1/1/2007 அப்படின்னு சொல்லி இருக்கலாம். ஓகே, அதே போல் வந்து இது என்னென்னா 2002 வரலாம், இந்த இதுக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தெளிவாக வேண்டியது நீங்கள் ஏஜுக்குள்ளே இருக்கீங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இது இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அடுத்த exam தான் பண்ணணும். இதில் வந்து age ரிலாக்ஸேஷன் இருக்குது, அதையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேல் கேண்டிடேட், இதுலேயே வந்து ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டியது பார்த்திங்கன்னா இஆர் ஓபிசி, இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஓபிசி தான் வரும், மற்ற எல்லா கேண்டிடேட்டும் சேர்த்து ஓபிசியில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் எஸ்சி, இந்த கேண்டிடேட்டாக இருக்க மேல் கேண்டிடேட்டாக இருந்தால் 170 சென்டிமீட்டராக இருக்கணும். இதே வந்து ஃபீமேலாக இருந்தால் வந்து 157 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா SC கேண்டிடேட்டாக இருந்தீங்க, பிலாங்ஸ் டு SC கேண்டிடேட்டாக இருந்தால் மட்டும் வந்து 162.5 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலாக இருந்ததுன்னா 150 சென்டிமீட்டர் இருந்தாவே வந்து போதுமானது. ஓகே, ஆல் இது வந்து all candidates belonging to schedule caste. இந்த ஏஜில் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஏஜில் இருந்தால் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ 165 தான் ஒருத்தர் இருக்கார். இப்போ 169 இருந்திருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து போராடக்கூடியது ஏதோ ஒரு இதில் செலக்ட் ஆகிற சான்ஸ் இருக்குன்னு முயற்சி பண்ணலாம். அது 165 160 தான் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து முயற்சி பண்ணாமல் இருக்கிறதே பெட்டர் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு சஜஷன். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து CBE, okay, computer based examination நடக்கும். அதுக்கப்புறம் வந்து PET, physical efficiency test, physical standard test, okay, அதுக்கப்புறம் வந்து medical எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் வந்து டீட்டெயில் medical எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா RME, okay, அது வந்துன்னா ரிவ்யூ medical எக்ஸாமினேஷன். இந்த இதுக்குள்ளேயே வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் நடந்துடும். ஓகே, இது ஒரு ப்ராசஸாக நடக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஒரு ப்ராசஸாக நடக்கும். Medical ரீமெடிக்கல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஒரு ப்ராசஸாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மினிமம் மார்க் வந்து நீங்கள் வந்து இந்த மார்க் வந்து ஸ்கோர் பண்ணணும். இப்போ you are cut off வந்து வேறு. ஓகே, மினிமம் வந்து இவ்வளோ மார்க் நீங்கள் வந்து எடுத்துன்னு இப்போ 160 இன்ட்டு 30/100 அப்படின்னா ஓகே, மினிமம் you are கேண்டிடேட்டாக போட்டி போகிறாங்கன்னா மினிமம் இந்த மார்க் வந்து நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ ஓபிசியாக இருந்தீங்கன்னா மினிமம் வந்து 40 மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆல் அதர் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா மினிமம் 32 மார்க்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து 70, 73, 73, 74 இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது கட் ஆஃப் வந்து அது வேறு. பட் மினிமம் வந்து இந்த மார்க் எடுக்கணும். இதுக்கு இன்கேஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து NCC certificate இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து சி சர்டிஃபிகேட்டாக இருந்தால் வந்து 8 மார்க் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அடுத்தது பி சர்டிஃபிகேட் இருந்தாலும் உங்களுக்கு வந்து மார்க், ஏ சர்டிஃபிகேட் இருந்தாலும் உங்களுக்கு 2% டோட்டல் மார்க்கில் 2% மார்க்கு, டோட்டல் மார்க்கில் 3% மார்க் இந்த மாதிரி வந்து கிடைக்கும். இது வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா exam வந்து எப்படி ஷெடியூல் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து exam இந்த மாதிரி 4 பார்ட்டாக இருக்கும். ஓகே, இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா general intelligence and reasoning, general knowledge and general awareness, elementary mathematics, English, Hindi. Okay, so இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் பார்ட்லேயும் வந்து 4 பார்ட்லேயும் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் 20 20 கொஸ்டின், ஒரு பார்ட்டுக்கு வந்து 2 கொஸ்டின். ஓகே, மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அதாவது 80 கொஸ்டின், 160 மார்க்கு, மொத்தம் வந்து உங்களுக்கு வந்து 1 hour வந்து டெஸ்ட் வந்து நடக்கும். ஓகே, இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து tamil லாங்குவேஜில் வந்து இங்கே வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் வந்து 0. ஒரு தவறான கொஸ்டின் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 0.25 மார்க் வந்து நெகட்டிவ் மார்க்காக இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் பேசிக் இன்னும் கொஞ்சம் இது வந்து உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லையும் இது வரும், படிக்க இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ரைட்டா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுடைய சிலபஸ் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறது இதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மி தான். இங்கே அங்கே வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட், இந்த ஃபிசிக்கல் height weight அது கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேல் கேண்டிடேட்னா 5 கிலோமீட்டர் வந்து 24 மினிட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஃபீமேல் கேண்டிடேட் இருந்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் வந்து 8.5 நிமிஷத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக் ஸ்டாண்டர்ட். இது இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறது என்னுடைய சின்ன சஜஷன். All the best.